ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்குது இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது. அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன வருடத்தில் நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது. அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறனால பொதுமக்கள்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம். எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ, எந்த இடத்தில் நிகழுதோ, அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இருந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது. இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும், ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளே தான் இருப்போம். முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு தொ- ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்கு பத்து மணிக்கு தொடங்குறதாவே எடுத்துங்களேன். அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும். அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. ஆஹ் தண்ணி வந்து அருந்தலாம். அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அருந்திடுறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு ப- பின் பிற- பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம். இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ஆறு மணிக்கு ப- பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து தண்ணீர் மட்டும் வேணால் தாகம் இருந்தால் அதை தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம். அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும். இல்லையேல் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்ற விதிங்க. வெளியில் வந்து சுற்றி த- உலாவுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வது சிறப்பை தரும். அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரேங்க. எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த அஹ், வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க. சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க. பார்க்க இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதாவது ஆஹ், கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி. சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம். மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும். அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். மற்ற நபர்கள் வெளியில் போகலாம். அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அஹ் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரகத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட த- பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஆஹ் உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து த- பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷத்தை கொடுக்குங்க. ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொ தொடங்க இருக்கு. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க. இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு. ஏன்னா ராகு கிரக கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு நட்ச- இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. ஆஹ் அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புல எதுவும் த தடாதுன்ற விதிங்க. ஆஹ் அது இந்த கிரகணம் தொ தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது. ஆனால் இந்தியாவில் தெரியலை. அதனால நமக்கு பாதிப்பு இல்லை. அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்டம் வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம். ஆஹ் பூ அதாவது ஆஹ் கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஆஹ் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு ஆஹ் விமான விபத்துக்கள் ஆஹ் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் ஆஹ் அதுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்கு இல்லைங்களா? அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம். நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும். மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும். நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும். அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நன்ம ந- நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க. அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது. அதுலேருந்து நாற்பது மாத நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளும் சீற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிண கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க. இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது. அது முழுமையான சந்திரகிரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது. இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க. உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது. நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாத கிரகங்களை ஆறாயிரத்துக்கு முன்பாக கும்பராசி அன்பர்களின் குணாதிசயங்கள் அப்படின்னாக்கா இது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராம் வீடுங்க. கும்பத்தின் ம கும்பம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பத்தை பார்த்தால் எல்லாரும் அதிகாரம் செலுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு இல்லைங்களா? அப்போ கும்பராசியை பார்த்தாங்கன்னாவே இவங்களுக்கு ஒன்ற தனித்த ஒரு அடையாளத்தோட இவங்க வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. தன் உண்டு தன் பழக்கொண்டுன்ற மாதிரி அப்படியே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட நபர்களாக இருப்பாங்க. ஆனாலும் இந்த இந்த நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணம் பொருள் இருக்குதோ இல்லையோ தெரியாது, இவங்களோட இறக்கும் காலகட்டம் வரலும் இவங்களோட பேர் புகழ் கௌரவத்துக்கு குறையில்லாத வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்களாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த கும்பராசி அன்பர்களோட வாழ்க்கையில் ஒரு சோதனைக்கான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது கடந்த ஒரு இரண்டரை வருட காலமாகவே ஏழரை சனியின் பாதிப்புகளில் இந்த கும்பராசிக்காரர்கள் இருந்துட்டு இருக்கீங்க. என்னடா எல்லாருமே நல்லா தான் இருந்தோம், நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது, ஆனால் பெரிய லெவலில் ஒரு சர்க்கிள்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது, நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தடைகளாகுது அப்படின்ற மாதிரி மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக கும்பராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா முன் ஜென்மத்தின் பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும். ஒவ்வொரு உயிரினமும் இந்த உலகத்தில் பிறப்பெடுக்குது அப்படின்னாக்கா முன் ஜென்மத்தில் அது செய்த பாவத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் கழிக்கிறதுக்காக பிறப்பெடுத்துக்காக தான் உண்மை. நாம் தான் நினச்சிக்கிறோம் இந்த உலகத்தில் பிறந்தவொடனே சொத்து சேர்க்கணும், பொருள் வாங்கணும், குழந்தை பேர் பெற்றெடுக்கணும், வா மாளிகைகளோடு வாழணும், பேர் புகழோடு வாழணும் அப்படின்ற நினைக்கிறோம். கிடையாது. முன் ஜென்மத்தில் செய்த விட்டகுறை தொட்டகுறையை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும். அதில் செய்த பாவத்தை அந்த கழிக்கக்கூடிய காலகட்டம். இந்த பாவங்கள்லாம் எப்போ கழியும்? இந்த சனி பகவான் உங்களை வந்து எப்போ தொடுகிறாரோ அப்போ தான் கழியும். அப்போ இந்த ஒரு முப்பது வருடத்துக்கு ஒரு முறை இந்த விதிகள் நடக்கும். அப்போ முப்பது வருடத்தில் முதல் சுற்று எப்போ வருதோ அந்த நேர காலங்களில் ஏழரை சனிக்கான க தாக்கத்தினால பல முன்ஜென்ம கர்ம கர்மாவின் பலன்களை அனுபவிச்சுட்டு வருவீங்க. அதை நினச்சி பார்க்கும்போது இந்த நேர காலங்களில் கடந்த ரெண்டு வருஷ காலமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லை, மன சந்தோஷங்கள் கிடையாது, எடுத்த காரியத்தில் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், முக்கியமாக நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கீங்கன்ற விதிங்க. இருந்த வேலையும் விட்டுட்டு வேலை இல்லாமல் தடுமாறக்கூடிய நபர்களாக இந்த கும்பராசிக்காரர்கள் இருந்துட்டுருங்க. அதுக்கு என்ன ஒரு பலன்கள் அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசியில தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா.
ஆம், சந்திர கிரகணம் உதயமாக போகுதுங்க. இது கொஞ்சம் மென்மேலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி தான் விதிகள் இருந்துட்டுருக்கு. ஆனால் இந்த உலகத்தில் வானத்துக்கு கீழே பிறந்துட்டோம். ஆஹ் எது நடந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ள தான் தீரணும். அதை எதிர்த்து கொள்றதுக்கு தன் வலிமையை பெற்ற ஒரு நபராக நீங்கள் மாறணும். அதான் உண்மையான விஷயம். விதியை மதியால் வெல்லணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் தயார் நிலைப்படுத்திக்கிங்க. கொஞ்சம் சோதனைக்கான காலகட்டமாக இருந்தாலும் தயார் நிலை பெற்றெடுத்தால் உங்களோட வாழ்க்கையில் வளம் பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ இதெல்லாம் எப்படி முறியடிக்க முடியும்னாக்கா, இதுக்கு தெய்வங்களை கெ- கெ- கெட்டினா பிடிச்சுக்கிறது தான் ஒரே ஒரு வழிங்க. ஐயா, நான் இது செய்த குற்றத்துக்கு தண்டனை உண்டு ஆனால் நான் வந்து அதை முழுமையாக உணர்ந்து அதுக்கு நான் தலை குனிகிறேன், எனக்கு பார்த்து ஒரு ந- கொஞ்சம் என்னை தூக்கி விடு அப்படின்ற மாதிரி இந்த நேர காலகட்டத்தில் திரும்ப நீங்கள் எதுவும் தப்பு த தப்பு செய்யாமலும் மற்ற உயிர்களுக்கு புண்படும்படி மனதை நீங்கள் இருக்காமலும் இருந்துக்கிட்டு இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பை தராது. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் கிரகண தோஷமானது சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நள்ளிரவு இரவு மணி ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலும் தொடங்க இருக்குங்க. அந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசியிலே உதயமாகறதுனால இந்த கும்பராசி அன்பர்கள் அனைவருமே அமைதியாக வீட்டுக்குள்ளேயே அன்றைய அன்றைய நள்ளிரவு மட்டும் இருங்க. அதிக ஆஹ், சாயந்தர வேளையில் ஆறு மணிக்கு முன்பாகவே உணவை சாப்பிட்டுடுங்க. அன்றைய நைட்டு முழுக்க சாப்பிடக்கூடாது. மறுநாள் காலையில் எழுந்து தண்ணீரில் குளிச்சுட்டு ஆஹ், வீ- வீட்டு அருகே இருக்கக்கூடிய அ- அரச மரம் ஆலமரம் அல்லது வேப்ப மரம் மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு ஆஹ், வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த கிரகண தோஷனால பாதிப்புல கொஞ்சம் கொ- குறைச்சு கொள்ள முடியுன்றதுங்க. அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வீட்டிலேயே இருந்து ஏதாவது கிரகத்தின் அஹ், மந்திரங்களை உச்சாடனம் செய்வதன் ஊடாக அதோட தோஷத்திலிருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கங்கள் நிறைந்த ஒரு மாத காலகட்டமாக இருக்குது பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்வதற்கு விநாயகர் பெருமான மனமுருக வேண்டிக் கொள்ளுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை திறந்துருந்தீங்க. இப்போ மட்டும் கிடையாது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டம் வரலுமே தெளிவாக சொல்ல வரேங்க. இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலம் முடிகிற வரலும் சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க ஆனால் கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேன், யார் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்களோ இல்லையோ, கும்பராசிக்காரர்கள் கம்பல்சரி உங்களோட குடும்ப உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கொள்கிறது தான் மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும். உங்களோட சுய ஜாதி ஒரு தடவை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, தொழில் தொடங்கலாமா, உத்தியோகம் பார்க்கலாமா, தனியார் துறைக்கு வேலைக்கு போகலாமா, என்ன செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எ- எடுத்தோம்னாக்கா கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும். இல்லையேல் இதை பெரிய லெவலில் கடனுக்காக கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாகலாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த மாத காலகட்டத்தை சிந்தித்து செயல்படுத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.